இப்படி பல்வேறு கட்சிகள் பிரிஞ்சிருக்கு. இந்த அதிமுகவில் கூட எத்தனை பிரிவு? அதிமுகவில் எம்ஜிஆர் இருந்த எஸ் டி சோமசுந்தரன் ஒருத்தர் பிரிஞ்சார். ஏன்னா ஏன் அதிமுகவுல இருந்து நீ பிரிஞ்சு விட்டிய, நீ என்ன கட்சின்னு தான் நமது கழகம். அவரு எம்ஜிஆர் கழகம் அது, இது நமது கழகம் அவரு. அதுக்கு பிறகு இந்த திருநாவுக்கரசு இப்ப ஏதோ கட்சியில ஒட்டிக்கிட்டு வர்றாரே, அவரு கூட ஒரு கட்சியை உருவாக்கினார். அப்புறம் ஜெயலலிதாவுக்கு பிறகு சசிகலா, அது அங்க உக்காந்துக்கிட்டே ஒரு கட்சியை உருவாக்குச்சு. இப்ப அதனுடைய சொந்தக்காரன் ஒருத்தவன் கிளம்பி அமமுகங்கிறான். அமமுகவுக்கு என்னடா சின்னன்னா பெட்டியா தொப்பியா? குக்கர். குக்கர் சின்னம்னா என்னடா குக்கர் சின்னம்னா அடுப்புல வச்ச உடனே எல்லாம் வெந்துரும்னா கடைசியில் அவன் கட்சியே வெந்து போச்சு. இப்படி ஒரு கட்சி. அப்புறம் அதுக்கு அடுத்தது பாவம் நம்ம சைபர் பன்னீர்செல்வம். அந்த சைபர் பன்னீர்செல்வம் அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு ஒன்றை உருவாக்கி, அப்புறம் ஒரு ஆள் கிளம்பினார் தொண்ணூத்தி ரெண்டுல, கலைஞரே இது என்ன நியாயம் அப்படின்னார். என்னயான்னு கேட்டா, கலைஞர் பையன் ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாராம், அதனால அவரு ஐகோ அப்படின்னு சொல்லி வைகோ நாயார், ஐகோ வைகோவானார். வைகோ கட்சி மறுமலர்ச்சி கட்சி. அதுக்கு அவரு என்ன பண்ணாரு, அவரு பையனை கொண்டுட்டு வந்து இளைஞரணியில போட்டார், துரை வைகோ. அதை ஒருத்தவர் எழுத்தார், மல்லை சத்யா, you are dismiss அவரை. அவர் என்ன பண்ணார், மல்லை சத்யா ஒரு வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி தொடங்கின நீ வாரிசை கொண்டு வந்து என்னையா சொல்றியா, you are dismiss அவரு. இப்படியெல்லாம் கட்சி பிளவுபட்டிருக்கு. பெரியார் வரையில திராவிடர் கழகமாக இருந்தது. பெரியாருக்கு பிறகு கொளத்தூர் மணி ஒரு திராவிடர் கழகம், ஆனைமுத்து ஒரு திராவிடர் கழகம், கோவை ராமகிருஷ்ணன் ஒரு திராவிடர் கழகம். இதுக்கு இடையில பொறுத்து பொறுத்து வந்தார் ஆர் எம் வீரப்பன். அவர் என்ன பண்ணார், எம்ஜிஆர் கழகம் அப்படின்ட்டார்.
இப்படியா நிறைய கட்சிகள் பிளவுபட்டிருக்கு. பிளந்த கட்சிகள் கொஞ்ச நாளைக்கு இப்படி ஆட்டம் போடும், அப்புறம் கரைச்சிடும். நம்ம கட்சியில ஒன்றும் பிளவே கிடையாது. அதான் யாருமே போகல, எல்லாம் வந்து இந்த பெண்கள் கூட வந்திருக்கு. நம்ம ஆளுங்க இந்த பெண்கள் கூட்டத்தை வெளியிலே தெரியாத மறைச்சுக்கிட்டு குறுக்க நிக்கிறான் பாருங்க. இப்ப ஐயாவுக்கு எதிரணின்னா யாரு? இப்படி இந்த பெண்கள் கூட்டமே தெரியாத குறுக்க நின்றுகிட்டு இருக்கிறது தான் எதிரணி, வேற யாரும் கிடையாது. நீங்கெல்லாம் எதிரணியா? என்ன உட்காரேன், நீங்கெல்லாம் ஐயாவுக்கு எதிரணி ஐயா. இந்த பொம்பளைங்க முகம் தெரியறது மாதிரி கொஞ்சம் உட்கார. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, ஐயாவுக்கு எதிரணியே கிடையாது. எலெக்ஷன் வந்தாலே அந்த ஐயா வீட்டு கதவை திறந்துக்கிட்டு சர் சர்ன்னு வரான். யாரான்னா அமைச்சர்கள். என்ன பேச வரான்? கூட்டணி பேச வரான். அப்படி வந்த கூட்டத்து மத்தியில தான் ஐயா போன தடவை அறிவிச்சார், ஏன் யார் அவன் இட ஒதுக்கீடு கொடுக்குறானோ அவன் தான், அவன் கூட தான் கூட்டணின்னாரு. அப்படி ஒரு ஆள் அதிமுகவில் வந்து நாங்க தரோம்னா கொடுத்தான். அவன் கொடுத்ததுதான் நாம கேட்டது இருபது, அவன் கொடுத்தது பதினொன்னு புள்ளி அஞ்சு, பத்து புள்ளி அஞ்சு. அதை வந்து ஆட்சிக்கு வந்த கலைஞர் மோகன் நான் பறிக்க மாட்டேன்னு சொல்லி அதை கொண்டுட்டு விட்டான் ஐயா. இப்ப ரெண்டாயிரம் நாள் ஆகுது, அதுக்கு தடை உத்தரவு வாங்கி குடியா குடியான்னு ஐயா கேட்கிறாரு. ஆனா கொடுக்க மாட்டேங்கிறார். இருந்தாலும் அவர் கொடுக்க வந்தாலும் நம்ம போற தனியா ஒண்ணு அங்க உட்கார்ந்துருக்கு. அந்த சனியா அதை வேண்டாங்குது. அதெல்லாம் வச்சதுக்கு தான் இப்ப ஐயா ஒரு முடிவுக்கு வந்துட்டார். என்ன முடிவு? என்ன முடிவு? மயிலே மயிலே இரவு போடுன்னா போடாது. அதை எப்படி எடுக்கணும்? அந்த மாதிரி நாம செய்யணும். அதுக்கு என்னுடைய தமிழ் இனமே, என்னுடைய சமுதாயமே நீ தயாராகுன்னு இப்ப சொல்ல போறார் அவரு.
சரிதானே சொல்ல போறாரு. அதுல நாம அணிவகுத்து நிக்கிறோம். இதுக்கு இடையில இந்த சரடு விடுறவனை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி யார் பின்னாடி நிக்குது? நம்முடைய தலைவர் ஐயா பின்னாடி நிக்குது. ஐயாவின் தலைவர தலைமையில அணிவகுத்து நிற்கிற அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீட்டுக்கான இறுதியான போராட்டத்தை தொடங்க இருக்கிறது. இப்போ உங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது, ஏண்டா சாதிவாரி கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்புன்னு. இப்ப அந்த ஆளு சொல்றாருல பத்து புள்ளி அஞ்சு, இருபது சதவீதத்தை பத்து புள்ளி அஞ்சுன்னு சொன்னார்ல, அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சரிதானா இல்ல நாம கேட்ட இருபது சதவீதம் சரியா அப்படின்னு கணக்கெடுத்து பார்க்கலான்னு பார்க்கும்போது, இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டான்னு வச்சுங்க, நாம எவ்வளவு பேர் இருக்கோம்? எவ்வளவு பேர் இருக்கோம்? ரெண்டரை கோடியா? ரெண்டே முக்கா கோடியா? அது எம்மாங்கிறது தாராளமா தெரிஞ்சிடும். அது தகுந்தது மாதிரி இருபத்தஞ்சு பர்சன்ட் கூட நமக்கு கிடைக்கும். கிடைக்கலாம் இல்லையா? அப்போ ஜாதிய எண்ணிக்கை, தலைய எண்ணிக்கை அவங்களுக்கான இடஒதுக்கீடு கொடு. இதை பெரியார் கேட்டார். அவர் கொஞ்சம் சூசகமா கேட்டார். ஐயருக்கு கொடுக்காதன்னார் அவரு. நாம என்ன சொல்றோம்? எல்லா தலையும் எண்ணு, ஐயரு ரெண்டு சதவீதம் இருக்கான்னா அந்த ஆளுக்கும் கொடு அப்படின்னு கேட்கிறோம். இந்த இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை நடத்துவதற்காக டாக்டர் ஐயா ஒரு நாளைக்கு ஒரு முறை இளைஞராகவே மாறிக்கொண்டு வருகிறார். எல்லாருக்கும் வயசாகும். போன வருஷம் முப்பது வயசுல இருந்தவனுக்கு இந்த வருஷம் முப்பத்தி ஒரு வயசு. இப்படி வயசு ஏறும். இப்ப எனக்கெல்லாம் வயசு ஏறாது, ஒவ்வொரு வருஷமும் வயசு குறையும். எனக்கு என்ன வயசு? இல்ல இருபத்தஞ்சு வயசு. போன வருஷம் என்ன வயசு இருந்ததோ தெரியாது, இந்த வருஷம் இருபத்தஞ்சு வயசு. எனக்கே இருபத்தஞ்சு வயசுன்னா அப்ப ஐயாவுக்கு என்ன வயசு?
ஐயாவுக்கு இருபத்தஞ்சாவையா? என்ன போடு போடுறாரு? நீச்சல் குளத்துல இறங்கி கடல்ல இறங்கி போகுமாங்கிறாரு. இப்ப எதிர்த்தாப்புல வரவன் எதிரின்னா அவங்கிட்ட வாடா கம்பு சுத்தங்கிறாரு. இப்படி எல்லாம் சொல்ற ஐயாவுக்கு வயசு என்ன தெரியுமா? எண்பத்தி ஏழு கிடையாது, இருபத்தி எட்டு வயசு அவருக்கு. இருபத்தெட்டு வயசு தான் அவருக்கு. அதனால இப்போ உங்களை எல்லாம் பார்த்த உடனே, இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்த உடனே தலைவர் இவர்தான் சொல்லி நீங்க நீங்க கையொலி எழுப்புனீங்களே, இதெல்லாம் கேட்டதுக்கு பிறகு இப்ப அவர் வயசு பதினெட்டு ஆயிட்டு, பதினெட்டு வயசு ஆயிட்டுது. பாப்போம் ஒரு பார்வைங்கிறாரு. யார எழுத்து பேசுறவன பாப்போம் ஒரு பார்வை அப்படிங்கிறார். இப்ப இது வந்ததுக்கு பிறகு நீங்க நல்லா நினைச்சு பார்த்துங்க. இப்ப சந்தேகம் இருக்கா? யாராவது நம்ம கிட்ட போயிருக்கான்னு சந்தேகம் இருக்கா? நம்ம கட்சி தான் பாமக, நம்ம தலைவர் தான் ஐயா. இதை எதிர்த்து எவன் பேசினாலும் அவன் பொய்யா. ஆகையினால கூட கவலைப்படாதீங்க. நான் பார்க்கிறேன் புதுசு புதுசா ஆளுங்க, பழைய ஆளுங்கெல்லாம் எங்க உட்காந்தாங்கன்னு தெரியல, எங்க சொல்றாங்க இங்க. நிச்சயமா நீங்க நினைக்கிறது மாதிரி நடக்கும். என்ன நடக்கும்? இருபத்தி ஆறுல நாம சேர்ற கூட்டணி தான் வெற்றி பெறும். நாம சேர்ற கூட்டணி தான் வெற்றி பெறும். ஆமா, அதுல ஐயா எலெக்ஷன்ல நிக்க மாட்டார், அவர் சத்தியம் பண்ணிப்பார். நானும் எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன், வயசு ஆயிட்டுது. வயசு குறைஞ்சாலும் அவன் சொல்றான் வயசு ஆயிட்டுதுன்னு. ஆகையினால நானும் நிக்க மாட்டேன். அதனாலதான் ஐயா என்கிட்ட ரகசியமா சொல்லிட்டார், நீ எலெக்ஷன்ல நிக்காத, உனக்கு ஒரு கவர்னர் கொடுத்துட்றேன்ட்டார். ஆகையினால அந்த மாண்புமிகு கவர்னருங்கிற முறையில உங்களுக்கு நான் சொல்றேன், நம்ம கட்சி ஐயாவின் கையில பத்திரமா இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற இவர்கிட்ட பால் குடிக்கிறதுக்கு கண்ணு குட்டி வரும் பசுமாட்டில், நீங்க உங்களுக்கு தான் தெரியும். அது என்ன பண்ணும்? முட்டி முட்டி ஊட்டும். ஆனா பசு திரும்ப முட்டுமா? அது நாக்கால தடவி தடவி கொடுக்கும்.
அப்படி ஒரு நிலை தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது முட்டுது, இவர் நாக்கால தடவி தடவி கொடுக்கிறாரு. இப்போ கொஞ்சம் எல்லை மீறிட்டு அது அது என்னென்னமோ வேக வேலையெல்லாம் சர்க்கஸ் வேலையெல்லாம் பார்க்குது. அது விட்ட உடனே நாக்கா தடவிட்டு இருந்த பசுமாடு என்ன பண்ணும், கொம்பால தூக்கி, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுதான் விஷயம் பழக்கம்.
அடுத்ததாக நமது கட்சியினுடைய கௌரவ தலைவர் பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் நமது தியாக செம்மல் இந்த பொதுக்குழுவை சிறப்பாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஒரு வார காலமாக இங்கேயே தங்கியிருந்து எங்களுக்கெல்லாம் ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து ஏற்படுத்தி மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் ஜி கே எம் அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேரம் கடந்து கொண்டு இந்த வரலாற்று பெருமைக்குரிய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற நம்முடைய வழிகாட்டி, நம்முடைய குடும்பத் தலைவர், குலதெய்வமாக எல்லோராலும் போற்றி வணங்குகிற சமூக நீதி காவலர் மருத்துவரையா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற நம்முடைய முன்னணி தலைவர்களே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற மூத்த நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், நிர்வாகிகளான பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம், சமூக முன்னேற்ற சங்கம், மகளிர் சங்கம் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளை சார்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நண்பர்களே, உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கு வணக்கம். நான் ரொம்ப நேரம் பேசுறதுல தீர்மானம் நிறைய பேர் வாசிக்கணும். முப்பத்தி ஆறு தீர்மானம் இருக்குது, முப்பத்தி ஆறு பேர் எந்திரிச்சு வந்து படிக்கணும். எல்லாம் தீர்மானத்தில் கொண்டு வந்தோம். ஆனால் இப்போ இந்த பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவரையா தலைமையில் வலிமையாக இருக்கிறது என்பதை நிலைநாட்டுகிற எடுத்துக்காட்டி இருக்கிற பொதுக்குழு. இந்த பொதுக்குழு முக்கிய தீர்மானங்களை எல்லாம் நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். இங்கே நம்முடைய மூத்த அருள்மொழி அவர்கள் குறிப்பிட்டதை போல எல்லாரும் மேடையில் இருக்கிறவங்க ஐயா அவர்கள் இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து எனக்கு ஒரு பழைய நினைவுக்கு வருது. வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்தில் ஐயா அவர்களோடு, அதற்கு முன்னால் ட்ரிபிள் சோசியல் சர்வீசஸ் சொசைட்டி சமூக நற்பணி மன்றம், அதில் ஐயாவர் தான் நாங்கள்லாம் இருந்தோம். அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஐயாவோடு இருக்கிறோம், பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இடையில நான் சுயேட்சை நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சேர்மன், பஞ்சாயத்து யூனியன் சேர்மன், வாத்தியார், அதெல்லாம் கதையெல்லாம் இப்போ நிறைய எழுதிட்டு இருக்கிறாங்க. ஒன்றிய குழு சேர்மன் அன்னைக்கெல்லாம் பெருந்தலைவர் தான் சொன்னாங்க. எம்ஜிஆர் அதை பெருந்தலைவர்னு கூடாது, காமராஜர் தான் பெருந்தலைவர்னு எடுத்துட்டாங்க. அப்போ நிறைய அதிகாரம் எங்களுக்கெல்லாம் இருந்துச்சு. இப்போ ஐயா கூட யாரும் இல்லை. தமிழ்நாடு முழுக்க நான் தீர்மானத்தில் படித்தேன்ல, எல்லா இடங்களும் மாநாடு நடத்துவாங்க. அந்த மாநாடுகளை லட்சக்கணக்கில் இருக்கும். அப்போ ஒரு பைக் எடுத்துக்கிட்டு அரக்கோணத்தில் மாநாடு, கடலூர் மாவட்டத்தில் மாநாடு, திட்டக்குடியில் மாநாடுன்னா புல்லட்டு பைக்கை வச்சுட்டு அதுலேயே போயிட்டு கடுங்குளூரில் கூட வருவோம். அந்த மாநாட்டில் இப்போ இருக்கிற ஒரு லட்சக்கணக்கான கூட்டம், பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் ஐயா கூட்டம் மாநாடு நடத்துவாங்க. அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் நம்முடைய சமுதாயத்தில் நிறைய எம்எல்ஏ, சேர்மன், எம்பி, மந்திரி இருந்தாலும் கூட யாரும் இல்லை. நம்மக்கிட்ட ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே மணியே மணியே இருக்குது, இதுதான் ஜி கே மணி பாருன்னு கையை தூக்கி காட்டுவார். அதுதான் எங்கள் ஞாபகம். அன்னைக்கு அடையாளம் ஐயா அவர்கள் காட்டியதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஐயாவோடு இருக்கிறோம். இப்போ நம்ம கட்சியில் ஒரு நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்குது. எல்லாரும் தெரியும், வெளிப்படையாக தான், ஒன்றும் தெரியாது இல்லை. வெளி நெருக்கடி சூழல் ஏற்பட்டாலும் ஐயா உறுதியாக வலிமையாக கட்சி நடத்துகிறாங்க. நாங்களும் ஐயா கிட்ட நிறைய முறை பேசணும். பேசும் பொழுதுலாம் ஐயா சொன்னார், மணி எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சொல்கிற வேலையை செய்யுங்க, என்கிட்ட பெரிய திட்டம் இருக்குது அப்படின்னு ஐயா சொல்லிட்டாங்க. அதனால ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெறுவதற்கு அருமையான திட்டங்களை ஐயா வைத்திருக்கிறார். அதனால ஐயாவோட நாம் எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து பணியாற்ற இந்த கூட்டத்தில் இணைந்திருக்கிறோம். இந்த பொதுக்குழுவிற்கு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் ஐயா அவர்கள் சார்பிலும் தலைமையின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் உங்களுக்கு நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா பொறுப்பு கொடுத்தாங்க. இருபத்தஞ்சு வருஷம் உங்களோட ஐயாவுடைய தலைமை பிரதிநிதியா நானும் ஒரு தொண்டனா இருந்து செயல்பட்டேன். அப்படி அந்த செயல்பட்ட காலத்திலும் சரி, அதற்கு பிறகு எப்பொழுதும் உங்களுள் ஒருவன் உங்ககிட்ட மனசு நோகாம தான் பேசிட்டு இருக்கிறோம். சில நேரத்தில் கொஞ்சம் கடுமையாக கூட பேசியிருப்போம். இப்ப பார்த்தீங்கன்னா காலையில் இங்கே வந்தோடனே போய் உட்காரு உட்காருன்னு சத்தம் போட்டேன்.
இங்கே மேடையில் நின்னவங்களாம் கீழே போட்டு சத்தம் போட்ட இறக்கி விட்டு அது கொஞ்சம் கோபமாக தான் இருக்கேன் என் மேலே. எப்படி ஏதாவது கட்சி நிகழ்ச்சிக்காக கொஞ்சம் வார்த்தைகளை பேசியிருப்பேனே தவிர யாரையும் புண்படுத்தி பேசுனதில்லை. அப்படி மனசுலையும் நினைக்கிறதில்லை. யாரையும் மனசால கூட கடினமாக பேசக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளு தான் ஜி கே மணி. இப்போ ஐயாவோட இருக்கிறதுனால என்னை போட்டு வாட்டி வதைக்கிறாங்க. என்ன வாட்டி வதைக்கிறத பற்றி கூட கவலை இல்லை. வன்னியர் சங்கம் தொடங்கி போராடி இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டை பெற்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாள்தோறும் அறிக்கையை கொடுத்து போராட்டம் நடத்திக்கிட்டு, இன்னும் சொல்ல போனால் பக்கத்துல இருந்து பார்த்ததுனால சொல்றேன், வாரத்தில் ஏழு நாள் ஏழு நாளும் ஐயா போராட்டம் நடந்த வரலாறு இருக்கு. நான் கூட இருந்தவன். வாரத்தில் அஞ்சு நாள் பொதுக்கூட்டம் நடக்கும். ஒரு தொகுதியில நூறு இடங்கள்ல ஒரே நாளில கிராம மாநாடு, நூறு பேர் போய் பேசுவாங்க. தென் மாவட்டங்கள்லையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மாநாடு நடத்தினார் ஐயா, கூட இருந்து பார்த்தவன். இப்படி ஏராளமான காரியங்கள்லாம் செஞ்சோம். இது யாருக்காக? கட்சி வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டினுடைய நன்மைக்கு ஐயா பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அவரோடு இருந்து நானும் சாமானியனாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், ஒன்றும் இல்லை. ஆனால் இப்படி நாட்டுக்காக மக்களுக்காக பாடுபடுற எல்லாத்தையும் அடையாளம் காட்டி ஐயாவுக்கு இருக்கிற வேதனையும் துன்பமும் சொல்லி மாடாது. ஒன்றும் இல்லை. ஐயா யாருன்னு தெரியாது, வன்னியர் சங்கம்னா புரியாது, பாட்டாளி மக்கள் கட்சினா தெரியாது. அப்படிப்பட்ட இளைஞர்கள்லாம் நீ முகநூல்ல ஐயா போட்டு வாட்டி வதைக்கிறாங்களே, என்ன கொடுமை இது? யாரை இப்படி எல்லாம் எழுதுறது? யாரை அவமானப்படுத்துறது? குலசாமின்னு சொல்லிட்டு ஐயாவை அவமானப்படுத்துறது எவ்வளவு பெரிய வேதனை இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியில. பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி ஐயாவை பத்தி அவமானப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது, கொச்சைப்படுத்துறது, இது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஓ, தாங்கவே முடியல. ஐயாவுக்கு எவ்வளவு வேதனை இருக்கு நீங்க நினைச்சு பாருங்க. அந்த வேதனைகளை எல்லாம் தாங்கி கொண்டுதான் உங்களோடு நம்மோட ஐயா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், கட்சியை வழிநடத்து வழிநடத்துகிறார்கள். எனக்கு தெரியும், வேற ஆள் தான் விட்டுட்டு ஓடி இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் வர்றது எவ்வளவு அவமானம். அதோட இந்த ஜி கே மணி ஒண்ணு பாருங்க, ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வைக்கிறது ஜி கே மணி தான், இவன் தான் காரணம். ஐயாவுங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றும் அரசியலே தெரியாதா? ஜி கே மணி சொல்லி தான் கேட்பாங்களா? நினைச்சு பாருங்க எப்படி கொச்சப்படுது. ரொம்ப அவன் தீய சக்தி என் மேலே தீ பிடிச்சிட்டு எரியிற மாதிரி என்ன கேவலம் அவமானமாக இருக்குது. நான் நிறைய பேர் என்னை கேட்டாங்க, கேட்டதுக்கு சொன்னேன், மனுஷன் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழணுங்கிறதா விருப்பம். அப்படி ஜி கே மணி திட்டுறது தான் உங்களுக்கு மகிழ்ச்சின்னா நல்லா திட்டுங்க, சந்தோஷம் உங்களுக்கு. ஜி கே மணி திட்டுறதுனால மகிழ்ச்சின்னா சந்தோஷமா திட்டுங்க, உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குது. ஆனால் அந்த ஜி கே மணி